சவுதி அரேபியாவில் வந்து முஸ்லீம் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னா அவருக்கு அதிக தொகையும் ஒரு லட்சம் ரியால்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் இறந்துட்டாருன்னா அவங்களுக்கு ஐம்பதினாயிரம் ரியாலும், இந்துக்கள் இறந்துட்டாங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரியாலும் கொடுக்குறாங்க. இப்படி பாரபட்சமா அவங்க நடத்துறாங்களே, அதுக்கு என்னன்னு அதுக்கு வந்து அறிவுபூர்வமா விளக்கம் சொல்லி சொல்றாங்க. அப்ப இது தவறான ஒரு விஷயத்துக்கெல்லாம் நம்ம அறிவுபூர்வமா விளக்கம் சொல்ல முடியாது. இப்படி இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுல என்னன்னு கேட்டா அந்த இன்சூரன்ஸ் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல எல்லாரும் ஒரே மாதிரி அவங்க வந்து வாகன அந்த விபத்து இன்சூரன்ஸ் பண்ணி இருப்பார்களே, ஆனால் உலகத்துல உள்ள சட்ட பிரகாரம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும். அவங்க அப்படி கொடுக்கலன்னு சொன்னா அது என்ன கிரவுண்ட்ல அப்படி கொடுக்காம இருக்கிறாங்க? இந்த வித்தியாசப்படுத்துவதற்கு வேற ஏதாவது காரணம் வைத்திருக்கிறார்களா? அல்லது முஸ்லிம்கள் இந்த மாதிரி விபத்துல இறந்தால் அவங்களுக்கு கொடுங்கன்னு யாராவது தனவந்தர்கள் எதுவும் சொத்துக்கிட்டு அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல கொடுத்துட்டு போயிருக்கலாம். முஸ்லீம்கள் ஆளுக்கு இறந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக இந்த மாதிரி கொடுங்கன்னு யாராவது தனி நபர்கள் வந்து அது மாதிரியான ஜக்காத்து இந்த மாதிரியான நிதிகளை வந்து அந்த மாதிரி நிபந்தனையோட கொடுத்துருக்குறாங்களா? அதன் அடிப்படையில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் விபத்துக்கு உள்ளதும் மீதி உள்ளது வந்து தனி நபர்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புன்னு இருக்கான்னு விளங்கல. அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த எண்ணத்தினால அப்படி செய்யறாங்க, அந்த பாரபட்சத்துக்கு காரணம் என்ன, அதுக்குரிய டீட்டெயில் உங்களுக்கு எடுக்க முடிஞ்சுன்னா அப்படி எடுத்தா தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். இது அந்த மாதிரி ஒரு காரணம் இல்லாம பாரபட்சம் காட்டினாங்கன்னா ஒரு அநியாயம் தான் அது. ஏன்னா இஸ்லாமிய பேரை கெடுக்கிற மாதிரியும் இஸ்லாமியர்கள் பாரபட்சமா நடக்க தாவாவுக்கு அது என்னவா இருக்கும், முட்டுக்கட்டையா இருக்கும். அந்த மாதிரியா வந்து அன்னப்சி பின்னப்சி தான், உயிருக்கு உயிர் அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், சட்டம் போட்டிருக்கிறான். அதனால வந்து இது இப்படி பாரபட்சம் காட்டுறதுக்கு ஒரு நியாயம் எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஏதாவது வேற ஏதாவது கிரவுண்ட் இருக்கான்னு நீ விசாரிச்சு சொன்னா நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேள்வி வேற யாராவது கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்றதுக்கு உதவியா இருக்கும்.
அது ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. கம்பெனியில் வந்து இருந்தாங்கன்னா, கம்பெனியில் வந்து இருந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே அமௌண்ட் தான்.
ஒரே தான் கொடுத்துறாங்க.
ரோட்டில் அடிபட்டுச்சு அவங்க மட்டும் மூணு லட்சம்.
அப்படி கொடுக்குறாங்க ஏதோ டிஃபரெண்ட் இருக்காது. அது கம்பெனில கம்பெனில விபத்துல இறந்துட்டாங்கன்னா ஒரே மாதிரி கொடுக்கறதா சொல்றீங்க. அப்படிங்கும்போது ரூல் கரெக்டா போட்ட மாதிரி தான் தெரிகிறது. இதை வேறுபடுத்துறதுக்கு வேற ஏதாவது ஒரு ஒரு ஃபண்டு, அதை உதாரணமா கிறிஸ்தவர்கள் இறந்துட்டாங்கன்னு சொன்னா கிறிஸ்துவ நாடுகள் ஏதாவது வாட்டிக்கன் இந்த மாதிரி எங்க மக்கள் இறந்துட்டாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்க நாங்க தர்றோம் அப்படின்னு கூட ஒத்துக்கிட்டு இருக்கலாம். இந்தியா அது ஒத்துக்கிறாம இருக்கலாம். அப்படி என்னமாவது இருக்கான கிறிஸ்தவர்களுக்கும் தனியா பிரிச்சு பாக்குறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு சக நாடுகள் ஏதாவது ஒரு நாடுகள் கூட என்ன செய்யலாம், ஒத்துக்கிட்டு இருக்கலாம். இந்தியாட்ட கேட்கும்போது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி அந்த கவர்மெண்ட்ல வாங்கி கொடுக்குறாங்க அப்படி இருக்கலாம்.